உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம். எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சாதாரணமாக விக்கல் என்பது பல நேரங்களிலே பெரும் சிக்கலாக நமக்கு மாறிவிடுவது உண்டு. சிலருக்கு உயிருக்கு ஆபத்தை கூட உண்டாக்கக்கூடிய ஒன்றாக அது விளங்குகிறது. ஆடாத்தோடை இலை, ஜஸ்டிஷியா ஆடாத்தோடா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுவது, அதனோடு சங்கன் இலை, இந்த இரண்டையும் சம அளவு எடுத்து, குறிப்பாக ஒரு பிடி இரண்டிலையும் ஒவ்வொரு பிடி எடுத்து அதை அரை லிட்டர் நீரில் இட்டு காய்ச்சி கொதிக்க வைத்து கால் லிட்டராக சுண்ட வைத்து பாதி காலையிலே பாதி இரவிலே என்று பருகி வருகின்ற பொழுது எப்படிப்பட்ட விக்கலையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இந்த ஆடாத்தோடையும் சங்கன் இலையும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, சிலருக்கு வாசனை தெரியவில்லை என்று சொல்லுவார்கள். அதாவது நுகரும் தன்மை, எந்த வாசனை, மலருடைய வாசனை, உணவினுடைய வாசனை எதுவுமே என்னாலே உணர முடியவில்லை என்று வேதனைப்படுவது நான் பார்த்திருக்கின்றேன். இந்த மாதிரி வாசனையின்மை என்று வருகின்ற பொழுது மூக்கியா மதராசப்பட்டனா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது முசுமுசுக்கை. இந்த முசுமுசுக்கை இலை ஒரு பிடி எடுத்து அதனோடு அரிசி மாவு சேர்த்த இந்த அடையை அன்றாடம் சில நாட்கள் சாப்பிட்டு வருவதனாலே சுவாசத்தை சீர்படுத்தி நுகர்கின்ற உணர்வை அதிகப்படுத்தும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, ஓசிமம் சாங்டம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது துளசி, பிருந்தா என்று வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. இந்த துளசி வனமாக இருக்கின்ற பொழுது பிருந்தாவனம் என்று அழைப்பார்கள். இந்த பிருந்தாவனம் கண்ணனுக்கு, கிருஷ்ணனுக்கு உகந்த ஒரு வனமாக, இந்த துளசி கிருஷ்ணனுக்கு விஷ்ணுவுக்கு உகந்த ஒரு பூஜைக்குரிய பத்திரமாக, இலையாக பயன்படுத்துகின்றோம். இந்த துளசி ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது மட்டுமன்றி ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட், மியூகோபுரூலண்ட் என்கின்ற வகையிலே சளியை கரைக்கக்கூடியதாக, வலி வீக்கத்தை தணிக்கக்கூடியதாக, காய்ச்சலை இது போக்கக்கூடியதாக, ஆன்டிபைரிட்டிக் என்கின்ற நிலையிலேயும் இது நமக்கு பயன் தருகிறது.
அதோடு கூட இதய ஓட்டத்துக்கு இதமான சூழ்நிலையை தரக்கூடிய ஒன்றாக இந்த துளசி விளங்குகிறது. துளசியினோடு அகோரஸ் கேலமஸ் என்று சொல்லக்கூடிய வசம்பு, வசம்பு ஒரு கார்மினேட்டிவ், டைஜஸ்டிவ் என்றெல்லாம் சொல்லுகின்ற மருத்துவ குணத்தை பெற்று செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது, அகட்டு வாயு அகற்றியாக பயன் தருகிறது. இதனோடு பெப்பர் லாங்கம் என்று சொல்லுகின்ற திப்பிலி, திப்பிலி ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடியதாக, பழைய சளியாக இருந்தாலும் சரி, அடாது அடம் பிடித்து கொண்டு விடாது பற்றி கொண்டிருக்கின்ற நுரையீரலை பற்றிய சளியை அரைப்பதிலே கரைப்பதிலே இந்த திப்பிலி ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இதனாலே சுவாச பாதைகளிலே இருக்கின்ற தொல்லைகள், நுரையீரலை பற்றிய தொல்லைகள், வயிற்றை பற்றிய தொல்லைகள், கல்லீரலை பற்றிய தொல்லைகள் அத்துணையும் விலகி போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, துளசி எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு துளசி செடியோட பூக்களை பயன்படுத்தி வறட்டு இருமல், அலர்ஜிக் பிராங்கைட்டிஸ், குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய தொடர் இருமல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: துளசி செடியின் பூக்கள், வசம்பு தூள், அரிசி திப்பிலி பொடி, நாட்டு சர்க்கரை. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நாம ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு வசம்பு தூள் சேர்த்துக்கலாம். வசம்பு தூள் நம்ம அதிகமா சேர்த்தோம்னா வாந்தி மற்றும் குமட்டலை உண்டாக்கும். அதனால அளவா பயன்படுத்தணும். நம்ம ஒரு வேளைக்கான மருந்து தயார் பண்ண இரண்டு சிட்டிகை வசம்பு தூள் சேர்த்தோம்னாலே போதுமானதா இருக்கும். திப்பிலி பொடி ஒரு இரண்டு சிட்டிகை அளவு. இதோட துளசி செடியோட பூக்கள் சேர்க்கணும். துளசி செடியோட பூக்கள் பார்த்தோம்னா இந்த மாதிரி வெண்மை நிறம் மற்றும் ஊதா நிறம் சேர்ந்த சிறு சிறு பூக்களா இருக்கும். அந்த மாதிரி பச்சையா இருக்கக்கூடிய பாகங்களை தான் நம்ம பயன்படுத்தணும். காய்ந்த நிலையில இருக்கக்கூடிய இது பார்த்தோம்னா துளசி செடியோட விதைகள் இது. இதை பயன்படுத்தக்கூடாது. துளசி செடியோட பூக்கள் தான் நம்ம பயன்படுத்த போறோம். நமக்கு ஃப்ரெஷ்ஷா இந்த பூக்கள் கிடைச்சதுன்னா இது ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு நம்ம இந்த பூக்கள் சேர்த்தோம்னாலே போதும். துளசி பூக்கள் நமக்கு நிறைய கிடைக்கும் பொழுது அதை உலர்த்தி நம்ம பவுடர் பண்ணி வச்சும் பயன்படுத்தலாம். பவுடரை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது வசம்பு தூள் ஐந்து கிராம் அளவுக்கு, துளசி பவுடர் ஐந்து கிராம் அளவுக்கு, துளசி பூ பவுடர் ஐந்து கிராம் அளவுக்கு, அதே போல திப்பிலி பவுடர் ஐந்து கிராம் அளவுக்கு, இதெல்லாம் சம அளவு எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு அதற்கு நான்கு மடங்கு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். இதெல்லாம் சேர்த்து பதினைந்து கிராம் அளவுக்கு நமக்கு வந்தது அப்படின்னா அறுபது கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இதோட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அந்த சூர்ணம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு தினமும் அந்த சூர்ணம் காலை மாலைன்னு இருவேளை நம்ம இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து சேர்த்து கொதிக்க வச்சு கஷாயம் குடிக்கலாம். இப்ப துளசி பூக்களோட நம்ம திப்பிலி பொடியும் வசம்பு தூளும் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இதோட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த கஷாயத்தை சிறு குழந்தைகளுக்கு நம்ம முப்பது எம்எல் அளவுக்கு கொடுக்கலாம். காலை மாலைன்னு இருவேளையும் பதினைந்து பதினைந்து எம்எல் ஒரு நாளைக்கு முப்பது எம்எல் அளவுக்கு கொடுக்கலாம். பெரியவர்கள் காலை மாலை இருவேளையும் அறுபது எம்எல் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த குடிநீர் இப்போ தயாராயிடுச்சு, வடிகட்டிடலாம். ஆஸ்துமா, வீசிங் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது அலர்ஜினால உண்டாகக்கூடிய அந்த பிராங்கைட்டிஸ் ஆன சிம்டம்ஸ் கம்மியாகும். துளசி செடியோட பூக்கள், வசம்பு தூள், திப்பிலி பொடி மற்றும் நாட்டு சர்க்கரை சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய தொடர் இருமல் கட்டுப்படும். ஊஃபிங் காஃப்னு சொல்லக்கூடிய கக்குவான் இருமலுக்கு இதை நம்ம மருந்தை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம அலர்ஜிக் பிராங்கைட்டிஸ்னால வரக்கூடிய இருமலையை சரி செய்யக்கூடிய மருந்தா இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, பூஜைக்காக பயன்படுத்துகின்ற துளசி ஒரு அற்புதமான மருந்தாகிறது என்று நாம் பார்த்து வருகின்றோம். இதை திப்பிலியோடு நாம் சேர்க்கின்ற பொழுது அதனோடு வசம்பு சேர்க்கின்ற நிலையிலே, அதாவது திப்பிலியும் துளசியும் சம அளவு எடுத்துக்கொண்டு அதிலே நாலிலே ஒரு பங்கு வசம்பு சேர்த்து தீநீராக பருகி வருகின்ற நிலையிலேயும், அல்லது துளசியை அன்றாடம் பத்து எண்ணிக்கையிலே எடுத்து காலையிலே மென்று சாப்பிடுவதனாலேயும் த பிராங்கிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய நுரையீரலை பற்றிய நெஞ்சகத்தை பற்றிய அத்துணை தொல்லைகளையும் சளியையும் குறிப்பாக வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. த லாரிஞ்சிட்டிஸ், த பேரிஞ்சிட்டிஸ் என்றெல்லாம் ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய சுவாச பாதை, உணவு பாதை இவற்றை பற்றிய அடைப்புகள் அவற்றை போக்குகின்ற ஒன்றாகவும், ஒரு டைஜஸ்டிவ் டானிக் என்கின்ற வகையிலே செரிமானத்தை சீர்படுத்தக்கூடியதாகவும், உடலுக்கு ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை தூண்டக்கூடியதாகவும், இதய ஓட்டத்தை சரி செய்யக்கூடியதாகவும் இந்த துளசி விளங்குகிறது என்பது உண்மை. அதனோடு இந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, இந்த அலர்ஜி காஃப் என்று சொல்லுகின்ற ஒவ்வாமையினாலே வருகின்ற இருமல், இந்த ப்ரொடக்டிவ் காஃப் என்று சொல்லுகின்ற அதிகமான சளியோடு வெளிவரக்கூடிய இருமல், த பெர்சிஸ்டன்ட் காஃப் என்று சொல்லக்கூடிய விட்டு விட்டு தொடராக வருகின்ற இருமல், த ஊஃபிங் காஃப் என்று சொல்லக்கூடிய கக்குவான் இருமல், அத்துணை இருமலையும் இது தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வல்லமை உடைய ஒரு மருந்தாக இது திகழ்கிறது. நுரையீரலை பற்றிய நோய்களை போக்குகிறது, கல்லீரல் மண்ணீரல் நோய்களை போக்குகிறது, உடலுக்கு தூண்டுவிப்பானாக விளங்குகிறது, அத்துணை இருமல்களையும் போக்குகிறது என்பதை. அதனோடு கூட இது ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாயு அகற்றி என்கின்ற நிலையிலே இருந்து டைஜஸ்டிவ் என்கின்ற செரிமானத்தை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. அன்பான நேயர்களே, சாதாரணமாக இந்த துளசியை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒரு பாடலை, பழம் பாடலை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். பிருந்தாவனம் என்று சொல்லுகின்ற துளசியினுடைய காடு, பிருந்தாவனமும் நந்தகுமாரனும் யாவருக்கும் பொது சொந்தமன்றோ என்று ஒரு அருமையான பழைய பாடல் இருக்கிறது. இந்த துளசி இந்த மதம் அந்த மதம் என்று பாராமல் எந்த மதத்துக்கும் எந்த உடலுக்கும் எந்த வயதுக்கும் ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தரும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, துளசி எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.